தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ளுமாறு எடப்பாடியிடம் கெஞ்சுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ளுமாறு எடப்பாடி பழனிசாமியிடம் கெஞ்சுகின்றார். தற்பொழுது அதிமுக கட்சி கொடியும் இரட்டை இலை சின்னமும் அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமிக்கே சொந்தம் என்ற நிலை வந்துவிட்டது. 99% தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி பக்கமே உள்ளனர். செல்வி ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் பொழுது அவருடைய கட்டுப்பாட்டில், சசிகலா கட்டுப்பாட்டில் இருந்த அதிமுக தற்பொழுது தொண்டர்கள் இல்லாத தலைவராக சசிகலா திகழ்கிறார். சசிகலாவுக்கு தற்பொழுது அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் கூட கைவிட்டு விட்டார்கள். அவருக்கு ஆதரவாளர்களே கிடையாது என்ற ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தான் அரசியலில் இருப்பதை அவ்வப்போது காண்பித்து வருகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று விரும்புவதாக கூறியுள்ளார். தொண்டர்கள் யாரும் அவரை கண்டுகொள்ளவில்லை. அதிமுக தொண்டர்கள் யாரும் அவரை கண்டுகொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி தன்னை மீண்டும் சேர்த்துக் கொள்வார் என்று அறிக்கை விட்டு பார்த்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அவரை கண்டுகொள்ளவில்லை. தற்பொழுது சசிகலா எடப்பாடி பழனிசாமியிடம் தூதுவிட்டுள்ளார். தனக்கு கட்சி பதவியோ வேற எந்த பதவியோ வேண்டாம், சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கூட வேண்டாம், தன்னை கட்சியில் மட்டும் சேர்த்து கொள்ளுமாறு கெஞ்சுகிறார். 234 தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்து அதிமுகவை வெற்றி பெற வைக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியிடம் தன்னை அதிமுகவில் மீண்டும் சேர்த்துக் கொள்ளுமாறு சசிகலா தூதுவிட்டுள்ளார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ சசிகலாவை கட்சியில் சேர்த்துக் கொள்வதாக எந்த ஒரு திட்டமும் இல்லை. சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகிய 3 பேரையும் கட்சியில் சேர்த்து கொள்ள எடப்பாடி பழனிசாமி விரும்பவில்லை. ஆனால் சசிகலா மீண்டும் தூதுவிட்டுள்ளார். தொண்டர்கள் விரும்புகிறார்களா என்பது தெரியவில்லை. அதிமுக மூத்த தலைவர்கள் ஒரு சிலர் செல்லூர் ராஜு, RB Udhayakumar, Rajan Chellappa உள்ளிட்ட முக்குலத்து சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் சசிகலாவை அதிமுகவில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்று எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை அதிமுகவில் சேர்ப்பாரா அல்லது கண்டுகொள்ளாமல் இருப்பாரா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.